Hi, happy morning. இன்றைக்கி Tuesday morning routine தான் பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டியூஸ்டேன்றதுனால என்னுடைய டே மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம பிரம்ம முகூர்த்தத்துலேயே எழுந்திரிச்சி என்னுடைய பூஜை ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் நேற்றே வீடெல்லாம் பெருக்கி தொடச்சதுனால இன்றைக்கி வாசல் மட்டும் தொடச்சி கோலம் போட்டுட்டு என்னுடைய பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணணும். முருகருக்கு தேவையான பாத்திரம் மட்டும்தான் நான் இன்றைக்கி தேய்ச்சி வச்சுருந்தேன். அதுக்கு மட்டும் குங்கும மஞ்சள் வச்சு நான் அவருக்கு வெத்தலை தீபம் போட போகிறேன். நாளைக்கு சஷ்டிங்கிறதுனால நான் முருகருக்கு அபிஷேகம் பண்ணலை, நாளைக்கு பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தீபம் மட்டும்தான் போட போகிறேன். இது என்னுடைய ரெண்டாவது வார வெத்தலை தீபம். யாரெல்லாம் இன்றைக்கி வெத்தலை தீபம் போட்டுங்க போட போகிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெத்தலை தீபத்தோட மகிமையை வந்து நிறைய பேர் அடைஞ்சிருப்பீங்க. உண்மையாக கடவுளை வேண்டிட்டு முருகரை வேண்டி நம்ம வேண்டின ஒவ்வொரு வேண்டுதலுமே கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம எல்லாருமே யோசிப்போம், முருகரை நம் நம்ம ஏற்றுக்கிற வரைக்கும் நான் நல்லா தான் இருந்தேன், என்றைக்கு நான் முருகரை ஏற்றுக்கிட்டேனோ அன்றைக்கி தான் என்னுடைய சோதனை காலமே ஆரம்பிச்சது. ரொம்ப சோதிக்கிறாரு, என்னுடைய கஷ்டம் ரொம்ப அதிகமாகிட்டே போதே தவிர்த்து எனக்கு குறையவே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்போம். அது உண்மைதான். ஏன்னா நம்ம முருகர் வந்து நம்ம எப்போ அவரை மனசார ஏற்றுக்கிட்டோமோ அவர் நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய மொதல் பாடமே, உனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சோதனை காலம் வந்தாலும் அதுலேருந்து நம்ம மீண்டு வரணுங்கிறது தான் அவருடைய நம்ம அவர் நமக்கு கற்றுக் கொடுக்குற முதல் பாடமாக இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் நிறைய சோதனை காலம் இருந்துச்சு. என்றைக்கு நான் அவரை ஏற்றுக்கிட்டேனோ அதுக்கப்புறம் தான் எனக்கு சோதனை காலமே ஆரம்பிச்சது. நானும் இது போல் நிறைய யோசித்தேன், என்ன இது நம்ம முருகரை ஏற்றுக்கிற வரைக்கும் நல்லா தானே இருந்தோம், இப்போ ஏன் நமக்கு இவ்வளோ சோதனை காலம்னு நானும் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறமா தான் அவரை பற்றி நான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்கிட்டு, ஆனால் எவ்வளோ பெரிய சோதனை காலம் வந்தாலும் கண்டிப்பாக முருகர் நம்மளை கைவிடவே மாட்டார். என்னை இது வரைக்கும் கைவிட்டது கிடையாது. எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே முருகா நீ இருக்க, அவர் அவர் இருக்க நம்பிக்கையில் தான் நாங்கள் ஒவ்வொரு நாளுமே இருக்கோம். அந்த மாதிரி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அவர் கற்றுக் கொடுக்குற பாடம் வந்து பார்த்திங்கன்னா உனக்கு நான் ரொம்ப பெரிய பாடமாக இருக்கும். அது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான பாடமாக இருக்கும். அதனால் நமக்கு அவரை வந்து நம்ம மனசார ஏற்றுக்கணும். மனசார ஏற்றி நம்ம அவளை வ வழிபட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை முருகர் ஏற்றி தருவார். நமக்கு எந்த விஷயத்துலையும் அவர் கைவிடவும் மாட்டார். சோதனை கொடுப்பாரே தவிர்த்து நம்ம என்றைக்குமே அவர் நம்மளை வந்து கைவிட மாட்டார். சோதனை காலம் வரும்போதுமே அவர் கையில் விட்டுட்டு நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் நான் உன்னையே தான் நம்பியிருக்கேன்ட்டு நம்ம அவர்கிட்டயே விட்டுட்டோன்னா கண்டிப்பாக நம்மளை எப்போவுமே அவர் கைவிட்டது கிடையாது. நான் அப்படி தான் நினச்சி ஒவ்வொரு வாரமும் முருகருக்கு விளக்கேற்றிட்டுருக்கேன்.
என்னுடைய பூஜை ரொட்டீன் ஸ்டார்ட் முடிஞ்சதுமே நான் என்னுடைய சமையல் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு டே ஷிஃப்ட்டுங்கிறதுனால மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கே கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி பூஜை ஒர்க் இருந்ததுனால நான் அவங்களுக்கு சிம்பிளாக பிரிஞ்சி மட்டும்தான் செஞ்சுருந்தேன். அவருக்கு சமையல் பண்ணி முடிச்சதுமே அவர் கிளம்புனதுக்கப்புறம் என்னுடைய கு பெரியவரை ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவருடைய அவரை எழுப்புறதுக்காக நான் வந்துட்டேன். என்னுடைய மார்னிங் எப்போவுமே பிஸியாக தான் கொஞ்சம் போகும். அவங்களுக்கு நைட் ஷிஃப்ட்டில் இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவரை குளிக்க வைக்கிறது, அவரை ரெடி பண்ணுறதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க மார்னிங் ஷிஃப்ட்டில் இருக்கும்போது எல்லாமே நான் பண்ணுறா போல் இருக்கும். நடு இன்றைக்கி இவர் தூங்குறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. சின்ன சார் எந்திரிச்சிட்டாருன்னா இன்னும் ரொம்ப பிஸியாக கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கும். அவர் எந்திரிச்சதுமே ஸ்ட்ரைட்டாக போய் குளிச்சுட்டு தான் வருவார். வந்துட்டு அதுக்கப்புறமா தான் அவருடைய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுவார். இன்றைக்கி அவங்களுக்கு கொ டேர்ம் எக்ஸாம்ன்றதுனால இன்றைக்கி ரிவிஷன் பண்ணுற வேலைலாம் இருந்தது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே அவரை நான் எழுப்பிட்டேன். என் குழந்தைங்களுக்கு எப்போவுமே நான் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் அரை நான் ஹோம்மேடாக அரைச்ச சத்து மாவு கஞ்சி தான் ரெடி பண்ணி கொடுப்பேன். இது ஒரு முப்பது ஆரோக்கியமான பொருள் வச்சு நான் ரெடி பண்ணுவேன். இதோட வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணுறேன். என் ரெண்டு குழந்தைங்களுக்குமே நான் இது தான் கொடுப்பேன். கஞ்சி சூடு ஆறுறதுக்குள்ளே அவருக்கு ரிவிஷன் கொடுக்கலான்ட்டு அவரை உட்கார வச்சு நான் படிக்க வச்சுருந்தேன். எனக்கு இவர் படிக்க வைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இது எது எழுதணும்னு சொல்லிட்டேன்னா அவரே அவரோட வேலையை பார்த்துப்பாரு. நம்மளை ரொம்பலாம் தொல்லை பண்ண மாட்டாங்க படிக்கிற விஷயத்தில். நான் ரிவிஷன் மட்டும்தான் பக்கத்தில் இருந்து இது எது படிக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா அவங்களே அவங்க ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிடுவார்.
அவ்வளோதான், அவர் ரிவிஷன் பண்ணி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த கஞ்சி சூடு ஆறுனதுமே கொடுத்துட்டேன், அதையும் குடிச்சிட்டாரு. அவர் குடிக்கிற கேப்பில் நான் போய் ட்ரெஸ் அயன் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். மார்னிங் டைமில் ஏதாவது ஒன்று என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். நான் ஏதாவது பண்ணால் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணியிருந்தாலும் என்னைய என்னம்மா இப்படி இருக்க, எங்கே போகிறீங்க, ஏது போகிறேன்னு என்னை கேட்டுக்கிட்டே இருப்பார். குட்டி தம்பியை எங்கே விட்டுட்டு போவ அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பான். அவன்கிட்ட நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும், அவனும் நம் என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பான். இது மாதிரி தான் எங்களோட மார்னிங் ரொட்டீன் போய்கிட்டே இருக்கும். நான் இந்த ரொட்டீன் எடுக்கிறேன்றதுமே என்னை புதுசாகவே பார்க்குறா. ஏம்மா வீடியோ எடுக்கிற, என்னம்மா வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், நான் தெரியிறேனா நான் தெரியிறேனான்னு கேமராவை பார்த்து பார்த்து பேசிக்கிட்டே இருந்தார். அவர் சாமி கும்பிட்டு வர கேப்பில் இவரும் எழுந்திரிச்சிட்டாரு. அவ்வளோதான், ஸ்கூல் டைம் ஆகிடுச்சு. அவங்க பெரியப்பா வந்து அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதோடக்கப்புறம் இவரோட ரொட்டீனை பார்க்கணும். நான் இவரோட ரொட்டீன் நான் இன்னொரு நாள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank.